வணக்கம். நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் சாப்டர் 1. அதில் முக்கியமான அலகுகள் பற்றி பார்ப்போம். ஸ்டார்டிங்கில் பன்னாட்டு அலகு முறைகள் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக இருந்தது. சிஜிஎஸ், எஃப்இஎஸ், எம்கேஎஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வேறு மாதிரி அளவுகளை பின்பற்றிட்டு இருந்தாங்க. அதாவது நீளம், நிறை, காலம், இது மூணுத்துக்குமே. இதில் வந்து பார்த்திங்கன்னா சிஜிஎஸில் நீளத்துக்கு சென்டிமீட்டர்னும், நிறைக்கு கிராம்னும், காலத்துக்கு வினாடினும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. எஃப்இஎஸில் வந்து பார்த்திங்கன்னா நீளத்துக்கு அடி, நிறைக்கு பவுண்டு, காலத்துக்கு வினாடி பயன்படுத்தினாங்க. எம்கேஎஸ் அளவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீளத்துக்கு மீட்டர், கிலோகிராமுக்கு நிறைக்கு கிலோகிராம், காலத்துக்கு வினாடி என்ற அலகை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி அதாவது இரண்டாம் உலகப் போர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெவ்வேறு விதமான அலகு முறைன்றது சில பாதிப்புகளை கொண்டு வந்தது. அந்த டைமில் பாரிஸில், அதாவது பாதிப்புன்றதை விட இரண்டாம் உலகப் போர் டைமில் பாரிஸில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த டைமில் தான் எஸ்ஐ அலகுமுறைன்ற ஒரு விஷயத்தை பரிந்துரை பண்ணுறாங்க. எஸ்ஐயில் அடிப்படையாக 7 அலகுகள் இருக்குது. இதை ஃபண்டமெண்டல் யூனிட்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளியின் செறிவு, பொருளின் அளவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீளத்துக்கு அலகு வந்து மீட்டர், அதோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா எம். நிறைக்கு அலகு கிலோகிராம், அதோட குறியீடு கேஜி. காலத்துக்கு அலகு வினாடி, அதை குறியீடு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட். இது பேசிக் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். வெப்பநிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ அலகு முறையில் கெல்வின் சொல்லுவாங்க அலகு வந்து, அதோட குறியீடு கே. ஏன்னா நம்ம எல்லாருமே பேசிக்காக பார்த்துட்டு இருக்கிறது வெப்பநிலையை செல்சியஸில் தான் கேள்விப்பட்டுருப்போம். ஆனால் அறிவியலில் வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு முறை வந்து பார்த்திங்கன்னா கெல்வின், அதோட குறியீடு கே. மின்னோட்டத்துக்கு அலகு ஆம்பியர், அதை ஏன்னு சொல்லுவாங்க. ஒளியின் செறிவுக்கு கேண்டிலா, அதோட குறியீடு சிடி. பொருளின் அளவுக்கோட அலகு வந்து போல், அதை எம்ஓஎல்னு சொல்லுவாங்க. இது இந்த 7 அடிப்படை அலகு தான். 7 அடிப்படை அலகுகள் தான் மற்ற அலகுமுறை வந்து உருவாகுது. இப்போ நீளம் பார்க்கலாம். நீளம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் நீளம்ன்றது ஒளி ஒரு வினாடியில் கடந்து போகக்கூடிய தூரம், அதுதான் மீட்டருக்கோட அளவு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்பியல் அலகு முறையில் ஒவ்வொன்றும் எப்படி அந்த அளவை கொண்டு வராங்கன்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ பரப்புனா நீளம் இன்ட்டு அகலம், அதுக்கான வாய்ப்பாடு பரப்புக்கு. அதை வந்து நம்ம குறியீட்டில் சொல்லணும்னா மீட்டர் ஸ்கொயர்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீளம் அதோட அலகு மீட்டர், அகலத்துக்கும் அதோட அளவு மீட்டர் தான். அதனால தான் இது மீட்டர் ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பருமன். பருமன்றது வந்து பார்த்திங்கன்னா நீளம், அகலம், உயரம், அதாவது 3D அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீளம் அதாவது பரப்புன்றது 2D, பருமன்றது 3Dன்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா நீளம், அகலம், உயரம் இது ஒவ்வொன்றுத்துக்கும் மீட்டரில் தான் நம்ம எடுப்போம். அதனால் அதை மீட்டர்ஸ் க்யூப்னு கொடுத்துருக்காங்க, மீட்டர் பவர் 3. அடுத்து வந்து அடர்த்தி. அடர்த்தின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதோட வெயிட் ஆட் ஆகும். அதை வந்து நிறை இன்ட்டு பருமன் சொல்லுவாங்க அடர்த்தியோட வாய்ப்பாடு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறையோட அலகு கிலோகிராம், பருமன் வந்து பார்த்திங்கன்னா முன்னே பார்த்தோம், அதோட இது வந்து மீட்டர் க்யூப். அதனால் கிலோகிராம் பர் மீட்டர் க்யூப் இதோட வாய்ப்பாடு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திசைவேகம். திசைவேகன்றது வந்து பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி பை காலம்னு சொல்லுவாங்க அதோட வாய்ப்பாடு. ஒரு பொருள் ஒரு இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் இடப்பெயர்ச்சி ஆகுதோ அதுக்கு எடுத்துக்கிட்ட காலம், இதுதான் திசைவேகம்னு சொல்லுவாங்க. இடப்பெயர்ச்சி நம்ம மீட்டரில் குறிப்பிடுவோம், காலத்தை வந்து வினாடியில் சொல்லுவோம். அதனால் வந்து திசைவேகத்துக்கு மீட்டர் பர் செகண்ட்னு சொல்கிறாங்க. அடுத்து உந்தம். உந்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட நிறை, அடுத்து திசைவேகம். இந்த நிறையுள்ள பொருள் இந்த திசைவேகத்தில் மூவ் வந்து தான் உந்தம்னு சொல்லுவாங்க. நிறையோட அலகு கிலோகிராம். அடுத்து அது எவ்வளோ தூரம் மூவ் ஆகுதுன்றது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுறது தான். இப்போ திசைவேகத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பர் செகண்டு. இப்போ உந்தத்துக்கு இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறப்ப கிலோகிராம் மீட்டர் பர் செகண்ட் சொல்லுவாங்க. அந்த கீழே இருக்கிற வினாடி வந்து மேலே வந்தால் வினாடி மேலே ஒரு -1 வேல்யூ ஆட் ஆகும். அதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா கேஜி மீட்டர் செகண்ட் பவர் -1 கொடுத்துருக்காங்க. அடுத்து முடுக்கம். முடுக்கத்துக்கு வாய்ப்பாடு வந்து பார்த்திங்கன்னா திசை வேகம் இன்ட்டு காலம். இப்போ திசைவேகத்தோட அளவு மீட்டர் பர் செகண்டு, காலத்துக்கு இன்னொரு செகண்ட் போடுவோம், செகண்ட் இன்னொரு இது வந்து அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் பவர் 2. இது மீட்டர் செகண்ட் -2ன்னு சொல்லுவாங்க. அதாவது மீட்டர் பர் மீட்டர் பை வினாடின்றதை வினாடியை நம்ம மேலே போட்டோம்னா அந்த 2 வந்து -2வாக மாறிடும். அடுத்து விசை. விசைனா நிறை இன்ட்டு முடுக்கம், அதோட வாய்ப்பாடு. நிறைனா கிலோகிராமில் சொல்லுவோம்.
முடுக்கம் அதை மல்டிப்ளை பண்ணுறேங்க. முன்ன முடுக்கத்துக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் பார்த்தோம். இப்போ அதை வந்து கேஜி, அதாவது கீழே இருக்கிற வினாடி மேலே கொண்டு வரப்போ KG metre second power -2. அல்லது முடுக்கத்துக்கு சாரி விசைக்கு இன்னொரு வாய்ப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நியூட்டன் சொல்லுவாங்க. நியூட்டனை வந்து என்ற எழுத்தில் குறிப்பிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம். அழுத்தம்னா விசை பை பரப்பளவு. ஒரு விசை எந்த பரப்பளவில் ரியாக்ட் ஆகுது அப்படின்றது தான் அழுத்தம். அழுத்தத்தோட அளவு வந்து நியூட்டன் பர் மீட்டர். அதாவது முன்னே நாம் பார்த்தோம் விசை, விசையோட அலகு நியூட்டன், அது எந்த பரப்பளவு செயல்படுது நியூட்டன் பர் மீட்டர் ஸ்கொயர் அல்லது பாஸ்கல்னு சொல்லுவாங்க. அடுத்த அலகு வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் அல்லது வேலைன்னு சொல்லலாம். விசை இன்ட்டு தொலைவு. விசைக்கு அலகு நியூட்டன், தொலைவை வந்து நம்ம மீட்டரில் சொல்லுவோம். அதனால் நியூட்டன் மீட்டர்னு சொல்லலாம். அல்லது வேலையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஜூல்னு சொல்லுவாங்க, ஜேன்ற குறியீட்டில். அடுத்து பரப்பியல் விசை. பரப்பியல் விசைனா வந்து விசை பர் நீளம். ஒரு விசை எவ்வளோ நீளத்தில் செயல்படுதுன்றது தான். விசையோட அலகு நியூட்டன், நீளத்தோட அலகு metre, newton per metre. Okay. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய அலகுகளை பார்க்கலாம். பெரிய அலகுன்னா ரொம்ப தூரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற அலகுகள். வானியல் அலகு, ஒளியாண்டு, விண்ணியல் ஆரம். இப்போ வானியல் அலகை வந்து ஏயுன்ற குறியீட்டில் குறிப்பிடுவாங்க. வானியல் அலகுன்னா பூமியோட மையப்பகுதியிலிருந்து சூரியனோட மையப்பகுதிக்கு இடையேயான சராசரி தொலைவு. ஒரு வானியல் அலகுன்றது வந்து பார்த்திங்கன்னா 1.496 10⁻¹¹ மீட்டர். அடுத்து ஒளியாண்டுன்னு பார்த்தோம்னா ஒளி வெற்றிடத்தில் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது ஒரு வருஷத்துலன்றது தான் ஒளியாண்டு. ஒளியாண்டு வந்து பார்த்திங்கன்னா 9.46 10⁻¹⁵ மீட்டர். ஒரு ஒளியாண்டுன்றது 9.46 10⁻¹⁵ மீட்டர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விண்ணியல் ஆரம். விண்ணியல் ஆரம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சூரிய குடும்பத்துக்கு வெளியே உள்ள வானியல் பொருட்களோட தூரத்தை கணக்கிடுறதுக்காக வச்சுருக்காங்க. ஒரு விண்ணியல் ஆரம்ன்றது 3.26 ஒளியாண்டுகள். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக பார்த்துருவோம். அதாவது ஒரு கிலோமீட்டர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா 10⁻³ மீட்டர், அதாவது 1000 மீட்டர்ன்றது ஒரு கிலோமீட்டர். இப்போ வானியல் அலகு நம்ம ஏஎன்ற அலகுகளை குறிப்பிடணும் இல்லையா? ஒரு வானியல் அலகுன்றது 1.496 10⁻¹¹ மீட்டர். அதே ஒளியாண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9.46 10⁻¹⁵ மீட்டர். விண்ணியல் ஆரம்ன்றது 3 ஒளியாண்டுகள்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதோட இது வந்து பார்த்திங்கன்னா 3.08 10⁻¹⁶ மீட்டர். ஓகே, அடுத்து இப்போ நம்ம இருக்கிறது சூரிய குடும்பத்தில் இருக்கோம். சூரிய குடும்பத்துக்கு அருகில் உள்ள ஒரு நட்சத்திரம், அதாவது பூமிக்கு அருகில் உள்ள நட்சத்திரம்னு பார்த்திங்கன்னா சூரியன் சொல்லலாம். இப்போ நம்ம சூரிய குடும்பத்துக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்ஃபா சென்ட்ரி. ஆல்ஃபா சென்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதாவது சூரியன் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 3.4 விண்ணியல் ஆரத்தொலைவில் வந்து இருக்குது. இது வந்து நம்ம சில நேரத்தில் வெறுங்கண்ணாலே பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய பெரிய அலகுகள். இது நிறைய எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங்னா 10⁻-10 மீட்டர். நிறைய குரூப் 4 எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அப்படி லைன் பை லைனாக பார்க்கலாம். பெர்மினா வந்து எஃப்ன்ற குறியீட்டில் சொல்கிறாங்க. அதோட மதிப்பு மீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா 10⁻¹⁵ மீட்டர். அடுத்து ஆம்ஸ்ட்ராங்னு வந்து பார்த்திங்கன்னா 10⁻-10 மீட்டர். நேனோமீட்டர்னால் 10⁻-9 மீட்டர். மைக்ரான் அல்லது மைக்ரோமீட்டர்னு சொல்லுவாங்க. நானோமீட்டருக்கு என்எம், இதே மைக்ரானுக்கு வந்து பார்த்திங்கன்னா மியூன்னு சொல்லுவாங்க, மியூஎம்ட்டு. அதோட குறியீடு 10⁻-6 மீட்டர். மில்லிமீட்டர்னால் எம்எம்ன்ற குறியீடு தான், 10⁻-3 மீட்டர். சென்டிமீட்டர்னால் 10⁻-2 சென்டிமீட்டர். ஓகே, அடுத்து வந்து நாம் நிறைக்கு போவோம். நிறைனா என்னென்னா ஒரு பொருள் இருக்கிற பருப்பொருளோட அளவு தான், அதை தான் நாம் நிறைன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம காமனாக யூஸ் பண்ணுற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா வெயிட். இப்போ நம்ம ஒரு கிராம்னா 1 அதாவது 1000த்தில் ஒரு பகுதி தான் ஒரு கிராம். அதனால் அது 0.001 கிலோகிராம்னு சொல்கிறோம். ஒரு மில்லிகிராம்ன்றது 1/10 லட்சம் கிலோகிராம், அதாவது 10 லட்சத்தில் ஒரு பகுதி. ஒரு குவிண்டால்ன்றது வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒரு மெட்ரிக் டன்னா 1000 கிலோ. 1000 கிலோன்றது வந்து பார்த்திங்கன்னா 10 குவிண்டால்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பருத்தி விவசாயிகள் பருத்தி வெயிட் போடுறது வந்து பார்த்திங்கன்னா குவிண்டாலில் தான் சொல்லுவாங்க, இத்தனை குவிண்டால் விளைச்சல் வந்திருக்குன்ற மாதிரி. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அணுவோட நிறை. அணுக்குள்ளே புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் போன்ற துகள்கள்லாம் இருக்குது. அணுக்குள்ளே இருக்கிற துகள் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் தான் அணுக்குள்ளே இருக்கிற முக்கியமான துகள்கள். அணு, அதாவது அணு நிறைன்றது வந்து பார்த்திங்கன்னா AMU அப்படின்ற அலகுல சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு ஈக்குவல்னால் கார்பன் 12 அப்படின்னு சொல்கிறாங்க. அணு நிறை என்பது ஒரு ஏம் என்று கார்பன் அணுவில் 12ல் ஒரு பகுதின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நீரின் நிறை அப்படி கணக்கு போடுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மில்லி லிட்டர்ன்றது 1 கிராம், 1 லிட்டர்ன்றது 1 கேஜின்ற மாதிரி அலகு முறையில் சொல்கிறாங்க. ஒரு மில்லின்னா 1 கிராம், 1 கேஜின்னா 1 லிட்டர். காலத்தோட எஸ்ஐ அலகு வந்து பார்த்திங்கன்னா வினாடி. ஒரு மில்லினியம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம்தான். 1 மில்லினியம் ஈக்குவல் டு 3.16 10⁹ வினாடி. ஒரு வினாடின்றது சராசரியான சூரியன் நாளில் எவ்வளோ அப்படின்னு எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, 1/86,400. இம்பார்ட்டண்டாக இருக்க விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு போகலாம். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு வந்து பார்த்திங்கன்னா கெல்வின்னு சொல்லுவோம். ஆனால் நாம் பொதுவாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செல்சியஸில் தான் எல்லாருமே அதோட அளவை சொல்லுவாங்க. நாம் கேள்விப்படுறது செல்சியஸில் தான் கேள்விப்படுவோம். ஆனால் வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின், அதை மறந்துடாதீங்க. இப்போ வந்து நீரின் முப்புள்ளி, அதை வந்து ட்ரிபிள் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ட்ரிபிள் பாயிண்ட் ஆஃப் வாட்டர், நீரின் முப்புள்ளி.
இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 0 கெல்வின்றது அதை என்னென்னு குறிப்பிடுவாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா 0 கெல்வின்னா தனிச்சுழி வெப்பநிலை, மறந்துடாதீங்க. 0 கெல்வின் என்ன அழைக்கிறாங்கன்னா தனிச்சுழி வெப்பநிலைன்னு சொல்லுவாங்க. வெப்பநிலையை வந்து மற்ற அலகுகளும் சொல்கிறாங்க, செல்சியஸ், ஃபாரன்ஹீட். வெப்பநிலைக்கு 3 அலகு பயன்படுத்துகிறாங்க. எஸ்ஐ அலகுன்னு பார்த்தீங்கன்னா கெல்வின் தான். செல்சியஸ், ஃபாரன்ஹீட் ரெண்டு மற்ற 2 அலகுகள் இருக்குது. இப்போ அடுத்து வந்துங்கன்னா அணுவோட உட்கருவின் ஆரம் அது வந்து பார்த்திங்கன்னா 10⁻-15 மீட்டர். 10⁻-15 முன்னையே பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா பெர்மி அப்படின்ற அளவுலாம் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 10⁻ அது -15னா பெர்மி, 10⁻15னா பீட்டா, அதோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா பி. இந்த அட்டவணையும் முக்கியமானது தான். ஓகே, இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இரண்டு விண்மீன்களுக்கு இடையே உள்ள தொலைவு வந்து பார்த்திங்கன்னா 10⁻26 மீட்டர். இது பொதுவாக குறிப்பிட்ட ஒரு தூரம். எலக்ட்ரானோட நிறை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அணுவில் 3 துகள் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இருக்கணும். இதில் எலக்ட்ரானோட நிறை என்ன அதை கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 9.11 × 10⁻-31 கிராம். மைனஸாக ப்ளஸ்ன்றதை பார்த்துக்கோங்க. எலக்ட்ரான் அதோட நிறை வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எலக்ட்ரான் நிறை வந்து பார்த்திங்கன்னா 9.11 × 10⁻-31 கிராம். இதே நம்ம பால்வழி திரள்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கோம். சூரிய குடும்பன்றது வந்து பார்த்திங்கன்னா பால்வழி திரள் இருக்குது. பால்வழி திரள் இது ஒரு அண்டம், ஓகேங்களா? இதோட நிறை வந்து கொடுத்துருக்காங்க 2.2 × 10⁴ 41 கிராம். பால்வெளி அண்டத்தின் நிறை 2.2 × 10⁴ 41 கிராம்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இதில் இந்த முக்கியமான அலகுகளை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 10⁻¹⁵னா பீட்டா, அதோட குறியீடு பி. 10⁻¹²னா அதை டெரான்னு சொல்லுவோம், அதை டீன்னு குறிப்பிடுறாங்க. 10⁹னா ஜிகா, அதை ஜின்னு குறிப்பிடுறாங்க. 10⁶னா மெகா, அதை எம்ன்ற குறியீடால் குறிக்கிறாங்க. 10³ இது பேசிக்காக நாம் தெரிஞ்சது தான். 10³னா கிலோ. 10²னா எக்டா. டெக்கான்றது வந்து பார்த்திங்கன்னா 10⁻¹, அதோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா டின்னு குறிப்பிடுறாங்க. ஹெக்டாக்கு ஹெச்னு குறிப்பிடுறாங்க. இதே அடுத்து கீழே போக போக மைனஸில் போகும். 10⁻¹னா டெசி. 10⁻²னா சென்டி, அதோட குறியீடு வந்து சி. 10⁻³னா மில்லி. ப்ளஸ் 3னா கிலோ, மைனஸ் 3னா மில்லி. மில்லியோட குறியீடு எம். 10⁻⁶னா மைக்ரோன்னு சொல்கிறாங்க, அதை மியூன்ற குறியீடால் குறிப்பிடுறாங்க. மைக்ரோ, அதோட குறியீடு வந்து பார்த்திங்கன்னா மியூ. 10⁻⁹னா நேனோ, அதை என்ற குறியீட்டில் குறிப்பிடுறாங்க. 10⁻¹²னா பிக்கோ, அது பின்ற குறியீடு. 10⁻¹⁵னா பெம்டோ, அதை எஃப்னு குறிப்பிடுறாங்க. ஓகே, அடுத்து வெர்னியர் அளவு பார்ப்போம். வெர்னியர் அளவையோட மீச்சிற்றளவு அது வந்து பார்த்திங்கன்னா 1 மில்லிமீட்டர்னு சொல்லலாம். ஒரு நிமிஷம்.
எஸ், முக்கியமான விஷயம், பாதரசத்தின் அடர்த்தி அது 3600 kg metre power minus. அதை வந்து பார்த்திங்கன்னா அறிவியல் முறையில் எப்படி எழுதுகிறாங்கன்னா 1.36 இன்ட்டு 10⁴ கிலோகிராம் மீட்டர் பவர் -3. வெர்னியர் அலகியோட மீச்சிற்ற அளவு 1 மில்லிமீட்டர். வெர்னியர் அளவு வந்து பார்த்திங்கன்னா 0.1 மில்லிமீட்டர் அளவுக்கு துல்லியமாக அளவிடலாம். அடுத்து திருவளவியை வந்து பார்த்திங்கன்னா வச்சு அதை விட 10 மடங்கு இன்னும் அளவிட முடியும், 0.01 மில்லிமீட்டர். ஓகே, இப்போ வெர்னியர் அளவில் மீச்சிற்றளவு வந்து க்கான ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க. முதன்மை கோளின் ஒரு மிகச்சிறிய பிரிவின் மதிப்பு வகுத்தல் வெர்னியர் கோளின் பிரிவின் மொத்த எண்ணிக்கை. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 மில்லிமீட்டர்னால் அதோட 10 மடங்கு வகுத்தோம்னா அதுதான் வெர்னியர் அளவோட மீச்சிற்றளவு. 1 மில்லிமீட்டர்லேருந்து 10 மடங்கு வந்து பார்த்திங்கன்னா 0.1 மில்லிமீட்டர். இதுவரை கவனித்த அனைவருக்கும் நன்றி.